₹2 கோடி இருந்தால் நீங்கள் பிளாட் வாங்குவீங்களா அல்லது Mutual Fund வாங்குவீங்களா? அருணிடம் முதலீடு செய்ய ₹2 கோடி தயாராக இருக்கிறது. கடன் இல்லை, அவசரமில்லை. ஒரு தெளிவான கேள்வி மட்டும். இந்த பணத்தை எங்கே முதலீடு செய்வது? அவரின் முன் இரண்டு விருப்பங்கள். வளர்ந்து வரும் பகுதியில் ஒரு புதிய அபார்ட்மெண்ட், பல நிறுவனங்களை உள்ளடக்கிய Mutual Fund portfolio. Property broker சொல்கிறார், "சார், இரண்டு யூனிட்ஸ் தான் இருக்கு. அடுத்த மாதம் விலை ஏறும்." Mutual Fund ஸ்டேட்மெண்ட் எதையும் சொல்லாது. தினமும் மாறும் எண்கள் மட்டும். விசித்திரமாக அருணுக்கு பிளாட் தான் பாதுகாப்பாக தோன்றுகிறது. கண்களுக்கு தெரியும் விஷயத்தின் நிம்மதி. அவர் சைட்டை பார்க்கிறார், சுவரை தொட்டு பார்க்கிறார். பால்கனியில் நிற்கும் காட்சி மனதில் வருகிறது.
இங்கே அருண் ப்ராப்பர்ட்டியை தேர்வு செய்வது வெறும் முதலீட்டுக்காக மட்டுமல்ல. கண்களுக்குத் தெரியும் ஒரு சொத்து. இது என்னுடையது என்று சொல்லும் உரிமை உணர்வு. குடும்பத்துக்கு காட்டக்கூடிய ஒரு அடையாளம். வாடகை வருமானம் கிடைக்கலாம் என்ற எண்ணம். நகரம் வளர்ந்தால் இந்த இடமும் வளருமே என்ற நம்பிக்கை. நிலம் மற்றும் கட்டிடம் எப்போதும் மதிப்பு இழக்காது என்ற பழைய நம்பிக்கை. இந்த எல்லாம் சேர்ந்து பெரிய பணம் என்றால் ப்ராப்பர்ட்டி தான் பாதுகாப்பு என்ற முடிவுக்கு அருணை கொண்டு செல்கிறது.
விலையை பேசி 10 லட்சம் வரை குறைத்து, நான் ஜெயித்தேன் என்ற உணர்வோடு 1 கோடியே 90 லட்சத்திற்கு அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்குகிறார். மியூச்சுவல் ஃபண்டில் தொட்டு பார்க்க எதுவும் இல்லை. பேசி குறைக்க முடியாது. ஜெயித்த உணர்வும் இல்லை. தினமும் மாறும் மதிப்புகள் மட்டும். அதனால் தயக்கத்துடனே மீதமுள்ள 10 லட்சத்தையே மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்கிறார். அவரின் மனம் சொல்கிறது, ப்ராப்பர்ட்டி தான் பாதுகாப்பு. அசைவை காட்டாத முதலீடா? அசைவை காட்டினாலும் அமைதியாக நுழைய முடியும் முதலீடா?
அருண் கவனிக்காமல் விட்ட ஒரு முக்கிய விஷயம். ப்ராப்பர்ட்டி வாங்கும்போது அருண் விலையை 10 லட்சம் குறைத்தேன் என்ற வெற்றி உணர்வில் இருந்தார். ஆனால் அவர் கணக்கில் எடுத்துக்கொள்ளாத செலவுகள்: ஸ்டாம்ப் டியூட்டி மற்றும் ரெஜிஸ்ட்ரேஷன் சுமார் 11%, இன்டீரியர் மாடிஃபிகேஷன் செலவுகள், வருடாந்திர பராமரிப்பு கட்டணம், காலியாக இருந்தால் வருமானமில்லை, விற்கும்போது புரோக்கரேஜ் மற்றும் வரி. ஆனால் மியூச்சுவல் ஃபண்டில் ஸ்டாம்ப் டியூட்டி இல்லை, ரெஜிஸ்ட்ரேஷன் இல்லை, பராமரிப்பு செலவு இல்லை. எப்போது வேண்டுமானாலும் பகுதி பணம் எடுக்கலாம். முதலீடு செய்த முழு தொகையும் முதல் நாளிலிருந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். ப்ராப்பர்ட்டியில் நான் விலை குறைத்தேன் என்ற உணர்வு இருந்தது. மியூச்சுவல் ஃபண்டில் முழு பணமும் உடனே வேலை செய்ய தொடங்குகிறது என்ற உண்மை இருந்தது. அதை மட்டும் அருண் கவனிக்கவில்லை.
ஏன் Mutual Fund ₹2 கோடிக்கு தகுதியில்லை என்று அருண் நினைத்தார்? அருண் மனதில் ஒரு நம்பிக்கை. பெரிய பணம் என்றால் கட்டிடம்தான் பாதுகாப்பு. ஆனால் உண்மையில் ₹2 கோடி மியூச்சுவல் ஃபண்டில் போனால் அது ஒரே இடத்தில் போவதில்லை. நூற்றுக்கணக்கான நிறுவனங்களில் பரவுகிறது. பல துறைகள், பல நகரங்கள், பல பொருளாதார சக்திகளில் வேலை செய்கிறது. இந்தியாவின் வளர்ச்சியையும் நிறுவனங்களின் வளர்ச்சியையும் ஒன்றாக பிடிக்கிறது. காலம் இதற்கு என்ன செய்திருக்கிறது? 30 வருடங்களில் நிப்பான் இந்தியா growth fund ₹1 லட்சம் 4 கோடி ரூபாயாக மாறியது. HDFC flexi cap fund ₹1 லட்சம் 2 கோடி ரூபாயாக மாறியது. இவை ஒரே ப்ராஜெக்ட் வெற்றியால் அல்ல.
பல நிறுவனங்கள், பல துறைகள், பல வருட வளர்ச்சி சேர்ந்து உருவாக்கிய மதிப்பு. ஒரு எளிய கணக்கு பார்த்தால் விஷயம் இன்னும் தெளிவாகும். நகர ப்ராப்பர்ட்டி சராசரியாக வருடத்திற்கு 8% வளரலாம். ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகள் 12% முதல் 15% வரை வளர்ந்த வரலாறு இருக்கிறது. இங்கே ஒரு எளிய விதி இருக்கிறது: ரூல் ஆஃப் 72. 72 டிவைடட் பை வளர்ச்சி வீதம் ஈக்குவல்ஸ் டு உங்கள் பணம் இரட்டிப்பாக ஆக எடுக்கும் ஆண்டுகள். 8% வளர்ச்சியில் சுமார் 9 ஆண்டுகள். 12% வளர்ச்சியில் சுமார் 6 ஆண்டுகள். 15% வளர்ச்சியில் சுமார் 5 ஆண்டுகள். ப்ராப்பர்ட்டி இடத்தின் வளர்ச்சியை சார்ந்தது. Mutual Fund நிறுவனங்களின் லாப வளர்ச்சியை சார்ந்தது. எந்த நகரம் எவ்வளவு வேகமாக வளரும் என்பதை உறுதியாக கணிக்க முடியாது. ஆனால் நல்ல நிறுவனங்கள் வளர வேண்டும் என்பது அவர்களின் இயல்பு.
2 கோடி அல்ல, 2000 கோடி என்றாலும் கூட மியூச்சுவல் ஃபண்டுகள் தாராளமாக தாங்க வல்லவை. அதற்கான கட்டமைப்பும் அதை கையாளும் வல்லுநர்களும் இதற்காகவே தினமும் வேலை செய்கிறார்கள். ஆனால் அருண் இவற்றையெல்லாம் கணக்கிலேயே எடுத்துக்கொள்ளவில்லை.
ஒரு நாள் காலை போர் சூழல், உலக சந்தைகள் சரிவு, அரசு கொள்கை மாற்றம், முதலீட்டாளர்கள் கவலை, எண்ணெய் விலை ஏற்றம், வட்டி விகித உயர்வு. ஒவ்வொரு செய்தியும் அருணின் மனதை அசைக்கிறது. அவர் உடனே Mutual Fund ஆப் திறக்கிறார். என்ஏவி பார்க்கிறார். கவலைப்படுகிறார். அருண் மியூச்சுவல் ஃபண்டை ஒவ்வொரு செய்தியையும் கொண்டு மதிப்பிடுகிறார். ஆனால் அவர் ஒருபோதும் ப்ராப்பர்ட்டி விலை பற்றி கேட்கவில்லை. அதனால்தான் ₹2 கோடி ப்ராப்பர்ட்டிக்கு ₹10 லட்சம் மியூச்சுவல் ஃபண்டிற்கு ஒதுக்கியுள்ளார்.
₹2 கோடி மொத்தமாக மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்ய தயக்கமாக இருந்தால், நாம் இப்படி படிப்படியாக அணுகலாம். ஸ்டெப் 1: முழு தொகையையும் லிக்விட் ஃபண்டில் நிறுத்துங்கள். லிக்விட் ஃபண்ட் என்பது குறைந்த ஆபத்துடன் குறுகிய கால பண சந்தை கருவிகளில் முதலீடு செய்யும் ஃபண்ட்.
இது பங்குச்சந்தை ஏற்ற இறக்கத்திற்கு உட்படாதது.
ஸ்டெப் 2: 6 முதல் 9 மாதங்களில் திட்டமிட்ட முறையில் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுக்கு மாற்றிக்கொள்ளலாம்.
இந்த மாற்று ஒரே வகை ஃபண்டுக்கு அல்ல. ₹2 கோடி போன்ற பெரிய தொகைக்கு பல வகை ஈக்விட்டி ஃபண்டுகளில் பிரித்து முதலீடு செய்ய வேண்டும். ஃப்ளெக்ஸி கேப் வகை, அனைத்து சைஸுகளிலும் உள்ள நிறுவனங்கள். லார்ஜ் அண்ட் மிட் கேப் வகை, நிலையான பிளஸ் வேகமான வளர்ச்சி தரும் நிறுவனங்கள். பிராட் மார்க்கெட் இண்டெக்ஸ், முழு சந்தை வளர்ச்சி அளிக்கும் நிறுவனங்கள். எமர்ஜிங் லார்ஜ் கம்பெனிஸ் இண்டெக்ஸ், நாளைய பெரிய நிறுவனங்கள்.
ஸ்டெப் 3: ஒரு பகுதி முதல் நாளே ஈக்விட்டியில், மீதியை மாதம் மாதம் படிப்படியாக மாற்றுவது. இந்த மாற்று செயல்முறையை சிஸ்டமேட்டிக் டிரான்ஸ்ஃபர் பிளான் என்பதால் ஆட்டோமேட்டடாக செய்யலாம் அல்லது மேனுவலாகவும் செய்யலாம்.
9 அல்லது
லிக்விட் ஃபண்ட் என்ன என்று நான் ஒரு தனி வீடியோவில் விளக்கியிருக்கிறேன். அதன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு.
இறுதி செய்தி: ப்ராப்பர்ட்டி நல்ல முதலீடு. Mutual Fund அதைவிட பரவலானது, லிக்விடானது, பெரிய பணத்தையும் அமைதியாக வளர்க்க வல்லது. ஆனால் வேறுபாடு முதலீட்டில் இல்லை, முதலீட்டை நாம் எப்படி நடத்துகிறோம் என்பதில்தான். ப்ராப்பர்ட்டிக்கு நாம் தரும் பொறுமை மியூச்சுவல் ஃபண்டுக்கும் கொடுத்தால், ப்ராப்பர்ட்டி தரும் நிம்மதியும் Mutual Fund தரும் வளர்ச்சியும் இரண்டையும் ஒரே வாழ்க்கையில் அனுபவிக்க முடியும். பெரிய பணம் கட்டிடத்தில் பாதுகாப்பாக இருக்கலாம். அதே பெரிய பணம் நிறுவனங்களில் அமைதியாக பெருகியும் இருக்கலாம். தேர்வு எது என்று அல்ல, அதை பார்க்கும் மனநிலை என்ன என்பதுதான் முடிவை தீர்மானிக்கிறது. நான் ப்ராப்பர்ட்டி தப்பு என்று சொல்லவில்லை. நீங்கள் ப்ராப்பர்ட்டிக்கு கொடுக்கும் அதே நம்பிக்கையையும் காக்கும் அதே பொறுமையையும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்களுக்கும் கொடுக்கவும். ப்ராப்பர்ட்டிக்கு கொடுக்கும் பொறுமையை மியூச்சுவல் ஃபண்டுக்கும் கொடுத்து பாருங்கள். ரிசல்ட் தானாக மாறும்.